வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஒரு வார்த்தையில் மிதுன ராசிக்காரர்களின் பலனை சொல்ல வேண்டும் என்றால் சந்தோஷத்தில் திக்குமுக்காடப் போகிறீர்கள் இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே. உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் அவரோடு சுக்கிரனும் இணைந்து உங்களுக்கு புத சுக்கிர யோகத்தை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையில் மாதம் பிறக்கும். உங்களுடைய செய்கைகள், அதாவது நீங்கள் செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் கூட அதிலெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதுவரை உங்களுக்கு இடையூறாக இருந்த தொந்தரவு தந்தவர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி விடுவார்கள். ஏதாவது பிரச்சனைகள் மாதத்தின் பிற்பகுதியில் வந்தாலும் கூட அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் என்பது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்று, அதாவது உங்களுடைய குடும்ப வாக்கு தனஸ்தானத்தில் உச்சம் பெற்று அமர்ந்து இந்த மாதத்தை நடத்தப் போகிறார். இதனால் தனஸ்தானம் வலுவடையும். எதிர்பாராத இடத்திலிருந்தெல்லாம் கூட பணம் உங்களை தேடி வரும். வருமானத்தில் தட்டுப்பாடுகள் வருமோ என்ற ஐயம் உங்களுக்கு இனி வேண்டாம். அதே நேரத்தில் யாரிடமாவது நீங்கள் எப்பொழுதோ வாங்கிய கடனை கூட திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். உங்கள் ராசிக்கு ஐந்து பனிரெண்டு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பனிரெண்டாம் இடத்திற்கு அதிபதி. ஆறாம் இடத்திற்கு அவர் வரும்பொழுது பல நல்ல சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கும். உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் உத்தியோகத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நேரம். வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அதையெல்லாம் திசை மாறி போய்விடும். உங்களுக்கு அதனால் எந்த பிரச்சனைகளும் வராது. கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு சென்று செவ்வாய் பகவான் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்னு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வரும் நேரம் இடமாற்றம் ஒரு மாற்றம் கூட வரலாம். அதே நேரத்தில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் நடக்கும். புதன் பகவானை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு அதிபதியானவர். அவர் ஆறாம் இடத்திற்கு வந்து அமரக்கூடிய நேரத்தில் நிறைந்த தனலாபம் உங்களுக்கு வரும். பிரபலமானவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். பொது வாழ்வில் இருந்தீர்கள் என்றால் ஏற்றமான ஒரு நேரம். மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் படிப்பில் மிகப்பெரிய நிலையை, அதாவது ஒரு முதல் இடத்தை பெறக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை இந்த டிசம்பர் மாதம் செய்யும். அதே நேரத்தில் பெண்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களால் இல்லத்தில் மகிழ்ச்சியும் உங்களால் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியும் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாதம். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களையும் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.